செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் அரசு மருத்துவமனைக்கு சர்வீஸ் பேரோ நிறுவனம் சார்பாக மருத்துவ உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி குன்றத்தூர் நகராட்சி தலைவர் கோ சத்தியமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. விழாவில் மாவட்ட ஊராட்சிகளின் தலைவர் ஆ மனோகரன், மாங்காடு நகராட்சி துணைத் தலைவர் பட்டூர் ஜபருல்லா, சின்னபாபு, எழிலரசன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி வைத்து பத்து லட்சம் மதிப்பீட்டில் கொடுத்த பெட் படுக்கை, வீல் சேர், மருத்துவ உபகரணங்களை ரிப்பன் வெட்டி உரையாற்றி மருத்துவமனை அறையில் போடப்பட்ட படுக்கைகளை பயன்பாட்டுக்கு தொடங்கி வைத்தனர். இதில் நகராட்சி துணைத் தலைவர் திருநாவுக்கரசு, வார்டு உறுப்பினர்கள் ராஜி, அபிபுனிசா, கருணாநிதி, அசோக், கழக நிர்வாகிகள் லயன் குணசேகரன், சிவகுமார், கந்தசாமி, மாவட்ட சுகாதார அலுவலர் டாக்டர் செந்தில், வட்டார மருத்துவ அலுவலர் அப்துல் ஜலீல், மருத்துவ அலுவலர் அப்துல் ரிசுவான் பேகம், சுகாதார மேற்பார்வையாளர் ராஜன், சுகாதார ஆய்வாளர் யுவராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
போன்ற ஐந்து பிரைமரி ஹெல்த் சென்டருக்கு முப்பது ஹாஸ்பிட்டல் பெட்ஸ், முப்பது.
கொஞ்சம் பின்னாடி வந்துடுண்ணா.
தமிழ்நாடு அரசின் சார்பாக நிதிநிலைக்கு அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு சுகாதாரத்துறைக்கு இருபத்தி ரெண்டாயிரம் கோடி நிதி ஒதுக்கீடு செய்திருக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு. அதே போன்று கல்வித்துறைக்கு நாற்பத்தேழாயிரம் கோடி நிதி ஒதுக்கீடு செய்திருக்கின்ற மாநிலமும் தமிழ்நாடு. நீங்க எங்க வேணாலும் படித்தவர்கள் இருக்கிறீர்கள், போய் நெட்ல கூட பாருங்க. இந்த ரெண்டு துறைக்கு இந்தியாவில் எந்த மாநிலத்தில் நிதி அதிகமாக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது என்றால் அது நம்முடைய திராவிட மாடல் அரசு, தளபதி மு க ஸ்டாலின் தலைமையிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு அரசு. செல்லும்.
பிளாக் மெடிக்கல் ஆஃபீஸர் குன்றத்தூர் அவர்கள்.